Hello viewers, Pandian store next week new promo. ரொம்ப கோவமாக சக்திவேல் வீட்டுக்கு வராங்க. அவங்களுடைய அம்மா அதை பார்த்துட்டு, டே என்னடா ஆச்சு, ஏன்டா இவ்வளோ கோவமாக வரேன்றாங்க. டே இங்கே பாரு, நீ அங்கே வேலைக்கு போன, அதனால வந்து சக்திவேலும் முத்துவேலும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்களாடா, அதனால தான் நீ இவ்வளோ கோவமாக வரியா? இங்கே பாருடா பழனி, அவங்க ஏதாச்சும் சொல்லியிருந்தாலையும் வந்து அதை பெருசாக எடுத்துக்காதடான்றாங்க. நீ எதை பற்றி யோசிக்காதன்றாங்க. அப்போத்தா அவங்க நான் டென்ஷன் ஆகாத மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க, அவங்க எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துட்டு என்னை பொறுமையாக இருக்க சொல்லிக்கிட்டு இருக்க அப்பத்தான்றாங்க. என்னால் அதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையை ஒரு நிமிஷம் கூட இருக்கவே முடியாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கேன்றாங்க. மனசு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, ஆனா என் மனசை கஷ்டப்படுத்துனது உன் பசங்க தான்றாங்க. என்னை எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துனாங்க தெரியுமா, இப்படியெல்லாம் என்னை காயப்படுத்திருக்காங்கன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு பழனி அப்படின்னும் போது பழனி வந்து உண்மை எல்லா உண்மையுமே அப்பத்தா கிட்ட சொல்றாங்க. இது மாதிரி பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி என் மனசை ரொம்ப ரொம்ப காயப்படுத்திட்டாங்கன்ட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே அப்பத்தா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட வடிவெல்லாம் ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாக்கா இதுதான் உண்மைன்றாங்க. வந்து அவங்க புருஷனுங்களவே கேளுங்களேன்றாங்க. இப்படி ஒரு பொய்யை சொல்லி வச்சிருக்காங்க, என்னை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்காங்க, அப்படி இருக்கும்போது எப்படி என்னால தலை காட்ட முடியும்ன்றாங்க. ச்சே படுபாவிங்க இப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பதான் ரொம்பவே ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.